Virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டை எஸ்பிகே ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்கள் நேரில் சந்தித்து பள்ளி பருவ நினைவுகளை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். அருப்புக்கோட்டை எஸ்பிகே ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு பத்தாம் வகுப்பு முடித்த மாணவர்களின் பொன்விழா ஆண்டு நிகழ்ச்சி தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் அதே பள்ளியில் படித்த நக்கீரன் இதழின் ஆசிரியர் nakkheerangopal கலந்து கொண்டார். அப்போது பள்ளிக்கால நினைவுகளை பகிர்ந்து முன்னாள் மாணவர்கள் தங்களது நெகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் நண்பர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். சிறந்த இதழ் ஆசிரியருக்காக கலைஞரின் எழுதுகோள் விருது பெற்ற நக்கீரன் கோபாலுக்கு அவருடன் படித்த சக நண்பர்கள் வீரவாள் வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய nakkheerangopal, அருப்புக்கோட்டையில் வாழ்ந்த வாழ்க்கை அனைத்தும் மனதில் நிழலாடுவதாகவும் பல விருதுகள் கிடைத்தாலும் இந்த நாள் மீண்டும் கிடைக்காது எனவும் கூறினார்.
ஆனால் அருப்புக்கோட்டையில் நம்ம வாழ்ந்த வாழ்க்கை இருக்குல்ல, இந்த வாழ்க்கை நான் நம்ம கற்றுக்கிட்ட அத்தனை விஷயம், அவ்வளோ விஷயமும் இன்னைக்கு நம்ம மனசில் நிழ நிழலாடுறது இருக்குல்ல, அது வந்து அதுக்கான வாய்ப்பை இந்த இந்த இடம் தேடி கொடுத்ததுக்கு சம்பத்து, சவுந்தரு, சி ஆர் கணேசன், தேவானந்து, நண்பர் குழாம் எல்லாருக்கும் இந்த தொடர்பு ஜென்மத்துக்கும் நீடிக்கணுங்கிறதா எல்லாருக்குமான ஆசை.